ஹாய், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மூவி பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஆவலாக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மூவி எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற தகவல் கூட வெளிவந்திருக்கு. ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மந்த்ல இந்த மூவி தியேட்டர் எல்லாத்துலேயும் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னும், ஓடிடியில் டிசம்பர்லேருந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. பட் இது அஃபிஷியலான தகவல் அப்படின்னு பார்த்தா இல்லை, அன்அஃபிஷியல் தான் வந்து ரூமருங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அஃபிஷியலாக தகவல் வந்ததும் அந்த அப்டேட்டையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ எந்த மூவியோட ரிவ்யூ பார்க்க போகிறோம் முழுமையான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பேஜை நீங்கள் Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுங்கிறது வரும். இன்றைக்கி நம்ம எந்த மூவியோட ரிவ்யூ அப்படின்னு பார்த்தா thug life மூவியோடைய அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, thug life மூவியை யார் டைரக்ட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தா the great legend டேரக்டரான maniratnam sir அவர்கள் தான் டைரக்ட் பண்ணுறாங்க. maniratnam சார் ஆல்ரெடி எக்கச்சக்கமான சூப்பர் டூப்பர் மூவிஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பொன்னியின் செல்வன் 1, பொன்னியின் செல்வன் 2, அதுக்கப்புறம் கடல் மூவி, எக்கச்சக்கமான மூவிஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த மூவியை பொறுத்தவரை எக்கச்சக்கமான பேர் கூட நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். உலகநாயகன் kamalhashan சார் தான் வந்து இந்த படத்துடைய மெயின் ஹீரோ. ஓகே, இந்த பேர் thug life அப்படிங்கிறதே நம்ம எல்லாரையுமே வந்து அப்படியே திங்க் பண்ண வைக்கிது. என்னென்ன மூவியில் கான்செப்ட்ஸ்லாம் இருக்கும்போது மூவி வேறு லெவலில் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஆர்வங்கிறது நம்ம எல்லாத்தையுமே இருக்குது. அதையும் தாண்டி இதில் பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. முக்கியமான பிரபலங்கள் கௌதம் கார்த்திக் சார், துல்கர் சல்மான், ஜெயம் ரவி சார் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான பிரபலங்கள் இந்த மூவியில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி துல்கர் சல்மான் சாரால் மூவியோட படப்பிடிப்பில் கண்டினியூஸாக வர முடியாத காரணத்தால் நம்மளுடைய குட்டி சூப்பர் ஸ்டாரான str வந்து துல்கர் சல்மான் கேரக்டர் பண்ணுறதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த மூவி பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ்க்கு நம்மளோட பேஜை நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கூட கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.